அதாவது இங்க என்ன இந்த வரிகளை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது முதல்ல நாம் என்ன தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, நம்ம உடம்பை முதல்ல சிந்திக்கிறோம். இது முதல்ல நான் உடம்பை பொருளாக வைத்து நான் உங்களுக்கு இந்த கருவை விளக்குறேன். இது என்ன சொல்ல வருகின்றது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம உடம்புல பல்வேறு நிலைகள்ல பல இயக்கங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு இயக்கத்தையும் நான் என்ன செய்துகின்றேன், அதாவது ஒரு ஒரு என் உடம்பு உள்ள பல உறுப்புகள் இருக்கு, பல பாகங்கள் இருக்கு. அந்த பாகங்கள்ல ஒவ்வொரு உறுப்புகளும் வெவ்வேறு நிலையில இயங்கி கொண்டிருக்கு. இந்த இயக்கத்தை வந்து உறுதியாக நான் இயக்கவில்லை. இந்த ஒவ்வொரு இயக்கமும் நாம் பார்க்கக்கூடிய இங்க அதாவது ஜீரண ஆஹ் அதாவது இயக்கத்தை ஜீரண இயக்கமாக இருக்கலாம், அல்லது நீங்க பார்க்கக்கூடிய மூச்சு, நாம் மூச்சு நமது மூச்சின் இயக்கமாக இருக்கலாம், அல்லது நீங்க பார்க்கும் பொழுது இரத்த ஓட்ட இயக்கமாக இருக்கலாம். அதுபோல நம்மளுடைய உள்ள அதாவது இருக்கக்கூடிய ஈரலாக இருக்கட்டும், கல்லீரலாக இருக்கட்டும், ஆஹ் நுரையீரலாக இருக்கட்டும், இதயமாக இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு உறுப்புகளும் நம் உள்ளே இயங்குகின்றது. இதை நம்ம பார்க்கிறோம். அது எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கு. அந்த இயக்கத்தை நாம் எப்படி உணர்கின்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இதய துடிப்பு, சுவாசம், தன்னியக்க செயல்கள், நம்ம நம் நானே இயக்குகின்றேன் அப்படின்ற ஒரு செயல் இருந்தாலும் என்னை மீறிய சில செயல்கள் என் உடம்பின் உள்ளே நடந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப அந்த மாதிரி நடக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு செயல்பாடுகளும் எனது கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட செயலாக இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட எனது கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட அந்த செயல்களையும் நான் என்ன செய்கின்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்ஃப் எவிடன்சிங், அதாவது தம்மை உடைய நான் என்ன செய்கின்றேன் அப்படின்னா, இது ஒவ்வொன்றையும் உறுதிதான் படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆமா, என் உள்ளே வந்து இதயம் துடிக்கின்றது, ஆம், என் உடம்பில் எனது ஜீரண இயக்கம், உண்ணும் பொழுது எனது உணவை நான் வந்து உள்ள அனுப்பும் பொழுது அந்த உண உணவு வந்து தானாகவே அது இயங்கி அது என்னென்னலாம் செய்யப்பட வேண்டுமோ எனது அதாவது உணர்வின்றி, அதாவது எனது எழு உணர்வு, அந்த கான்சியஸ்னஸ் சொல்லுவாங்க, அந்த கான்சியஸ்னஸ் இல்லாமலே அது என் உள்ளே நடந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் நான் எப்படி உணர்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து நான் இந்த ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய தம்மை உடைய அப்படின்ற அந்த சொல் செல்ஃப் எவிடன்சிங், தற்சான்றாக உடனிருக்கும் கட்டமைவை நான் உள்ளே வைத்திருக்கின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொன்றுக்கும் நான் சான்று தான் சொல்ல முடியும். ஆமாம், என் உள்ளே நடக்கின்றது. அப்ப நான் ஒவ்வொரு விஷயத்தையும் என் உடம்பு என்னை மீறிய உண்மைகளை நான் வந்து என்ன செய்கின்றேன் என்றால் நான் வந்து உறுதிப்படுத்துகின்றேன். ஆமாம், என் உள்ளே நடக்கின்றது, இது நடக்கின்றதா? ஆம், என் உள்ளே நடக்கின்றது அப்படின்னு ஒவ்வொரு என் உடம்பு உள்ளுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் எனக்கு அப்பாற்பட்டு செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த செயல்பாடுகளை நான் எப்படி உணர்கின்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொன்றாக நான் உறுதி செய்கின்றேன். ஆம், உண்மை. அப்போ இதற்கு என்ன செய்கிறேன்னா ஒரு தற்சான்று தான் கொடுக்க முடியும். ஆமா, என் உள்ளே இது நடக்கின்றது. எப்படி எனக்கு தெரியும்? அது இயங்குது. அது இயங்க இயங்க நான் அதை உணர உணர அது என் உள்ளே வந்து அது நடத்தப்படும் ஒவ்வொரு செயல்களையும் நான் அங்கு ஒரு பார்வையில ஒரு பார்வையாளனாக ஒரு சாட்சி மாத்திரையில் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு இங்க அறிமுகப்படுத்துறேன். சாட்சி மாத்திரையில் நான் உணர்கின்றேன். I am witnessing அப்படின்ற வார்த்தை. அதாவது இங்க பாத்தீங்கன்னா affirming every uncontrollable activities like heart beats, breathing, auto responses. தானே தான் இயங்குகிட்டு அந்த அந்த இயங்கும் அந்த ஒவ்வொன்றையும் என் உடம்புல என்னை மீறி நடக்கின்றது. இது எதுவும் என் என் கட்டுப்பாட்டில் இயங்குதா? இல்ல, எதுவுமே என் கட்டுப்பாட்டு என்னுடைய கட்டுப்பாட்டுல இயங்கல. அப்ப இங்க என்ன பார்க்கின்றேன் என்றால், என் உள்ளே இருக்கக்கூடிய இந்த essence of what there in, என் உள்ளே இது என்று நான் என்று நான் நினைக்கக்கூடிய உண்மைகள், சில உண்மைகள் என் எனது கட்டுப்பாட்டுக்கு இருக்கு, சில உண்மைகள் எனது கட்டுப்பாட்டை கடந்து நிற்கின்றது. அப்ப இதுதான் எனக்கு வந்து ஒரு வியப்பான உண்மை. அதாவது இப்ப எப்படி இதை வந்து சொல்றாங்க அப்படின்னா, தம்மை உணர்ந்து தம்மை உடைய தன்னுணர்வார். அப்ப தம்மை உணர்ந்து அப்படின்ற அந்த பொருள் என்ன அப்படின்னா, முன்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா, என்னை சுற்றி என்னை சுற்றி நடக்கக்கூடிய உண்மைகள், என் உள்ளே நடக்கின்ற உண்மைகள், நான் எனது என்று நினைக்கக்கூடிய அந்த உண்மைகள், நான் அந்த எனதுன்னு நினைத்து கொண்டிருக்கும் அந்த உண்மைகள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்து செய்கின்றேன் என்றால் உறுதிதான் படுத்துறேன். ஆமா, என்கிட்ட இதெல்லாம் நடக்குது, ஆமா, இது உள்ளே என் உள்ளே இப்படி இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்துறேன். இது நான் நடத்தல, அந்த நடத்தும் அந்த இதை வந்து நான் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன்.